M A L உங்களுக்காகவே நான் உங்கள் லிங்கதாஸ். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்றான் முண்டாசு கவிஞன். ஒருவனுக்கு உணவில்லை என்றால் கூட உலகத்தை அழித்திடும் அளவு கோபம் வந்தது அவனுக்கு. நாம் தினசரி பயன்படுத்தும் அரிசியை, பெரிய அளவில் உள்ள அரிசியை கூட நாம் விரும்பும் ரகம் மற்றும் விரும்பும் அளவு பட்டை தீட்டுதல் என்ற பெயரில் ஏமாற்றி விற்கிறார்கள். இது நிறைய பேருக்கு தெரியும். தெரிந்தும் ஏன் கோபம் வரவில்லை? நமக்கு முனையெல்லாம் மழுங்கிவிட்டது நமக்கு. அதற்கான தீர்வு இதோ. நீங்கள் அரிசி வாங்கும் கடைக்காரரிடம் பட்டை தீட்டாத அரிசி வேண்டும் என்று கேளுங்கள். உங்களுடைய எந்த ரகம் வேண்டுமோ அதையும் கேளுங்கள். இப்பொழுது ஸ்டாக் இல்லை என்பார்கள். அடுத்த வாரம் தருகிறேன் என்பார்கள். அடுத்த வாரம் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட அரிசி அதே தரத்தில் கிடைக்கும். இப்படி பலதரப்பட்ட பொருட்களின் தீமைகளையும் அதற்கான தீர்வுகளையும் இந்த சேவல் கூவிக்கொண்டு தான் இருக்கும். கேட்டு பயன்பெறுங்கள், கேட்டு பயன்பெறுங்கள் பெறுங்கள். இது உங்கள் முடிவு. நன்றி.